தருதல நேத்து போச்சு, எங்க போய் ஊர் பண்ணிட்டு வந்ததுன்னு தெரியல. டேய், எங்கடா போயிட்டு வர?
நாம கத்தினே இருக்கிற மாநாடு தான் போயிட்டு வரேன்.
அங்க எவ்வளவு கூட்டம் இருக்குது, நானே டிவியை பார்த்து பயந்துட்டேன். உன்னை யாரும் அங்க போக சொல்றது?
அதான் போயிட்டு வந்துட்டல, கத்தாத கம்முனு.
அடா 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 அடா, எவ்வளவு கூட்டம் எப்பா! முடியுமா கூட்டத்தை பாத்தியா மாநாட்டுல?
நோ, இந்த தருதலையும் போயிட்டு தான் வந்திருக்குது.
டேய், நீயும் போனியா?
ஆமா, போயிட்டு தான் வந்தேன்.
டேய், இந்த கோடு போட்டு சட்டை இந்த வீடியோ எடுக்குதே, நீ தானா அவன்?
நானா இல்லையே.
என்னடா அது?
அலேக்கா புடிச்சு தூக்கி போட்டுக்கிறாங்கம்மா.
என்னடா இதெல்லாம்?
மோ, அது நான் இல்லம்மா, வேற யாரும்மா?
வேற யாராவா? கிளியரா தெரியுது, என்ன போய் சொல்றாமா உன் பையன்?
ஒன்னா கேக்குதுங்களா பாரு.
அம்மா, இந்த விஷயத்தை வச்சு கேஸ் கொடுத்தா பணம் கிடையாது, கறக்கலாமா?
உண்மையா நான் சொல்றேன், தருவாங்களா?
அட தருவாங்க. நான் எதனா செய்தி சேனல் கூப்பிடுறேன், நீ பேட்டி கொடு.
ஓ, தேவையில்லாதெல்லாம் பண்ணாதம்மா, நான் இல்லம்மா அது.
நீ கம்முனு, நீ வர சொல்லுண்ணா.
பாத்துக்கிறேன் விடு, என்ன அப்படியே காமிச்சிருக்கேன்னா.
பேசுமா, நான் பேச.
அவன் வேற ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு போனான். கடைசியில பார்த்தா அவன் மாநாட்டுக்கு போயிருக்கான். மாநாட்டுல பார்த்தா அவனை அப்படி தூக்கி போட்டுக்கிறாங்க.
இப்போ உங்க பையன் எப்படி இருக்காரு?
கை காலு முதுகெல்லாம் வலியாங்க, புள்ள படுத்திருக்கிறாங்க.
இப்போ இந்த பேட்டி மூலமா நீங்க என்ன சொல்ல வரீங்க?
என் பையனுக்கு நடந்த மாதிரி இனிமே யாருக்கும் நடக்க கூடாது. இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
டேய், என்னடா உங்க அம்மா போயிட்டு தான் கொடுத்துருக்குது, நீ எப்போ வந்து என் கூட தானே வந்தா?
அது சொன்னாலும் கேட்க மாத்திரா, பைத்தியம் புரியுது.
சரியா, நீ இன்ஸ்டாகிராம்ல நான் பேசு.
நீ சொல்றது கரெக்டு தான்டா, இப்பயே பேசிடுறேன். ஆய் மக்களே, எங்க அம்மா யார் யார் பேச்சை கேட்டு இதுமே பேசிச்சு, ஆனா உயிர்ந்தவன் நான் இல்ல. Bye friends.
டேய் மாப்பிள, மாநாட்டுல உன்னை தானே தூக்கி போட்டாங்க, வேற ஒரு பொம்பளை அவங்க பையனை தூக்கி போட்டேன்னு பேட்டி கொடுத்துக்கிறா.
எங்க காட்டு?
என்ன உங்க அம்மாவா இது?
அட யாரா இவன், யாருன்னே தெரியாது இது. நானும் இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறேன். ஹாய் மக்களே, மாநாட்டுல உயிர்ந்தது நான் தான். நான் தளபதியை பார்க்கணுன்ற ஆர்வத்துல பண்ணிட்டேன். நான் பண்ணது தப்பு தான், இதுக்கப்புறம் நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். ஆனா யாரும் நான் தான் பண்ண வீடியோ போடுறாங்க, அதெல்லாம் பொய். அங்க போனதுல இருந்து எல்லா ப்ரூஃபும் என்கிட்ட இருக்கு. தேவையில்லாம தளபதி பேரை கெடுக்கிறதுக்கோசம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. பாய்.
சூப்பர் மாப்பிள, நேரம் அவங்களுக்கு போயிட்டு இருக்கோம் இது.
ஏமா நீ சும்மா இருக்க மாட்டேன், ஏமா பேட்டியில குத்துனுக்குற?
என் பேச்ச கேட்காம போய் விழுந்தல்ல, அது மாதிரி ரெண்டு விழக்கூடாதுதான்.
நான் தான் அவன் இல்லைன்றல.
அது எப்படியும் தெரியாது, கந்தசாமி அண்ணன் பேச வச்சு நான் பேசினேன்.
ஐயோ பைத்தியம் புடியுது.
ஏன்பா பைத்தியம் முடியுதா? ஒன்னே இல்ல, நல்லதான் செஞ்சுக்கிறேன்.
ஏன் இது மாதிரி பண்றீங்கன்னு தெரியல.
ஒன்னும் பண்ணல, கரெக்டா தான் பண்றான். மாமா போய் கேஸ் கொடுக்கலாம்.
கேசா? யானா?
நான் இருக்கிறேமா, நான் பாத்துக்கிறேமா.
நான் எங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுண்ணா, எல்லாமே நீங்க தானே பாத்துக்கணும்.
நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, நீ கவலைப்படாத, வா.
டேய் வாடா.
அம்மா நான் வரலம்மா.
அட வாடா.
இங்க பாருங்க, இப்ப கேஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்க தான் எங்க அம்மா. மத்தவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. அம்மா பேசுமா.
இவன் தான் எங்க பையன். இவன் தான் போய் மாநாட்டுல வந்து கீழே விழுந்துட்டான். யார் சொல்றதை நம்பாதீங்க அண்ணா.
பேசுங்க சார், இப்ப கேஸ் குடுத்துருக்கீங்க, என்னன்ட்டு கம்ப்ளைண்ட் குடுத்துருக்கீங்க?
பேசுறா, இது மாதிரி தூக்கி போட்டாங்கன்னு பேசுறா.
நான் மாநாட்டுக்கு போனேனா, இத்தனை மணிக்கு இந்த பஸ்ல ஏறி 9 மணிக்கு அங்க போனேனா.
எங்க மாநாட்டாண்ட பஸ் போச்சா?
போச்சுங்க, நீங்க வேற யாருக்குன்னா கேட்டு பாருங்க.
சரி, கிரீஸ் எல்லாம் தடவிச்சு எப்படி மேலே ஏறினீங்க?
அதெல்லாம் தெரியலங்க, கருப்பு கலர் பெயிண்ட் தான் இருந்துச்சு.
கிரீஸ் தான் தடவிச்சுன்னு எல்லாரும் சொல்றாங்களே.
இதுக்கு மேல எதை கேட்காதீங்க, இறக்குங்க.
பேசுறா, தைரியமா பேசுறா, பயப்படாத.
அதெல்லாம் முடியல, என் தலை வலிக்குது, நான் வரேன்.
சார் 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 இருங்க சார், பேட்டி கொடுத்துட்டு போங்க சார். சார்.
போய்.